அனைவருக்கும் வணக்கம். அஷ்டாவதானி என்ற இந்த நிகழ்ச்சியின் பதினோராவது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் இசையமைப்பாளர் டி ராஜேந்தர் அவர்களை பற்றி நம்ம பார்த்துட்டு வரோம். ஒரு தலை ராகம் படத்தில் தொடங்கி அவருடைய ஒவ்வொரு படத்திலையும் அவர் சந்தித்த சவால்கள், அந்த படங்கள் செய்த சாதனைகள், இதெல்லாம் வந்து கடந்த பத்து பகுதிகளை பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த பதினோராவது பகுதி. இந்த நிகழ்ச்சிக்கு தொடர்ந்து ஆதரவு அளித்தும் நல்ல உள்ளங்களுக்கு மீண்டும் ஒரு முறை என் இதயம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் வருஷம் தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா சரியான காம்படிஷன். ஒரு பக்கம் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் டபுள் ஆக்ட் பண்ண வெள்ளை ரோஜா திரைப்படம், அதில் கூட பிரபுவும் இருப்பார். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த தங்கமகன் படம், அதே போல் கமலஹாசன் நடித்த தூங்காதே தம்பி தூங்காதே, ஜெய்சங்கர் ஹீரோவாக நடித்த கைவரிசைங்கிற ஒரு திரைப்படம், அதே போல் அந்த டைமில் பீக்கில் இருந்த மோகன் அவர்களுக்கு வந்து ரெண்டு படங்கள், நாலு பேருக்கு நன்றின்னு ஒரு படம், மனைவி சொல்லே மந்திரம்னு ஒரு படம். இத்தனை படங்கள் வந்து தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகுது. இவங்க கூட போட்டி போட்டு டிஆரும் தன்னுடைய படத்தை ரிலீஸ் பண்ணுறாரு. டிஆரோட கம்பேர் பண்ணும்போது இவங்க எல்லாமே பெரிய ஜாம்பவான்கள். இவங்க படத்துக்கு நடுவில் டிஆரும் தன்னுடைய படத்தை ரிலீஸ் பண்ணி மாபெரும் வெற்றி அடைஞ்சாரு. அந்த படத்தோட பேர் தங்கைக்கோர் கீதம். நாலு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல வெளியான தங்கைக்கோர் கீதம் படத்துல சிவகுமார், நளினி, டி ராஜேந்தர் நடிச்சிருப்பாங்க. ஆனந்த் பாபு அவர்களுக்கு இது முதல் படம். இந்த படத்துல டிஆர் வந்து ஆனந்த் பாபு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாரு. அவருக்கு வந்து ஒரு வில்லன் கேரக்டர்.
தினம் தினம் உன்முகம் நினைவினில் மலருது, நெஞ்சத்தில் போராட்டம் போராட்டம்.
ஆனந்த் பாபு தனது நடன திறமையால் தனக்கென்று ஒரு ரசிகர் பட்டாளத்தை உருவாக்கினார்.
உன்னை நானும் அறிவேன், என்னை நீயும் அறியாய், யார் என்று நீ உணரும் முதல்.
இந்த பாடல் காட்சியில டிஆர் ஒரு புதுமை பண்ணியிருப்பார். அதாவது அவர் என்ன பாட்டு எழுதியிருக்காரோ அதை வந்து அப்படியே விஷுவலாக காட்டுவார். கவிதைகள் வரைவேன் அப்படின்னு எழுதும்போது பார்த்தா பின்னால் லெட்டர் எழுதுறது அப்படியே வரும், விஷுவலில் வரும். அதே போல் முல்லை உன்னை அடைய முயற்சியை தொடர்வேன் அப்படிங்கும்போது தான் முல்லைப்பூ வரும். இப்படி அவர் என்ன பாட்டு பாடுறாரோ அதை அப்படியே பேக் ப்ரொஜெக்ஷனில் விஷுவலாக காட்டுவார். இது வந்து ஒரு புதுமையான முயற்சி.
மலர் உன்னை நினைத்து மலர் தினம் வைத்தே
எஸ்பிபி குரலில் உருவான சூப்பர் ஹிட் பாடல் இது.
மயக்கு.
முதல் படத்திலேயே தனது நடனத்தால் ரசிகர்களை கட்டி போட்டார் ஆனந்த் பாபு. திரு நாகேஷ் அவர்கள்ட்ட நடனம் ஆடும்போது இருந்த அந்த நளினமும் வேகமும் அப்படியே ஆனந்த் பாபுட்ட இருந்தது.
டி ராஜேந்தரோட நடிப்பை ரசித்தவங்களும் இருக்கலாம், விமர்சனம் பண்ணவங்களும் இருக்கலாம். ஆனால் அவரோட தமிழ் புலமையை ரசிக்காதவங்களும் இருக்க முடியாது. ஒரு அண்ணன் தன்னுடைய தங்கைக்கு கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்படுறான். அவங்ககிட்ட வசதி இல்லை. ஆனால் தன்னுடைய தங்கைக்கு எப்படி கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிறத கற்பனை பண்ணி பார்க்குறான். இந்த இடத்துல கவிஞர் டி ராஜேந்தரோட அந்த கற்பனை பாருங்க. தங்க நிலவே உன்னை உருக்கி தங்கச்சிக்கு தங்க நகை செஞ்சிடவோ, நட்சத்திரமே உன்னை உரசி விதவிதமா வைர நகை போட்டிடவோ. என்ன ஒரு அபாரமான கற்பனை.
தங்க நிலவே உன்னை உருக்கி தங்கச்சிக்கு தங்க நகை செஞ்சிட.
டி ராஜேந்தருக்கு எப்படி ஒரு வித்தியாசமான சிந்தனை பாருங்க.
நட்சத்திரமே உன்னை உடைச்சி விதவிதமா வைர நகை போட்டு.
நிலவை உருக்கி தங்க நகை செய்யணும், நட்சத்திரத்தை உரைச்சு வைர நகை போடணும். இது வந்து ஒரு அண்ணனோட கற்பனை. அடுத்தது யதார்த்தத்துக்கு வரோம். ஜவுளி கடை பொம்மை கூட கட்டுதம்மா பட்டு சேலை, உனக்கொன்று வாங்கிடவே ஏழை அண்ணன் ஏங்கிடவே, ஆசைப்பட்டு தொட்டு விடுவேன் காசை கண்டு விட்டு விடுவேன், நாளும் வரும் நாளை என்று காத்திருப்பேன். இதுதான் யதார்த்தம். டிஆர் என்ற கவிஞன் தனது கற்பனையில் நம்மை கட்டி போட்டிருப்பான்.
ஜவுளிக்கடை பொம்மை கூட கட்டுதம்ம பட்டு சேலை,
இது தனது தங்கைக்கு கல்யாணம் செய்ய ஆசைப்படும் எத்தனையோ அண்ணன்களின் கற்பனை.
உனக்கொன்னு வாங்கிடவே ஏழை அண்ணன் ஏங்கிடவே.
எஸ்பிபி டி ராஜேந்தர் இணைந்து கொடுத்த சூப்பர் ஹிட் பாடல் இது.
தங்க நிலவே உன்னை உருக்கி தங்கச்சிக்கு தங்க நகை செஞ்சிட.
டி ராஜேந்தரால தங்க நிலவே பாட்டு மாதிரி ஒரு பாட்டையும் எழுத முடியும், தர லோக்கலாக இறங்கி இப்படி ஒரு பாட்டை எழுத முடியும்.
மச்சி அவ துப்புனாயச்சி.
ஒரு இசையமைப்பாளராக தன்னால் எல்லா வெரைட்டிகளிலும் பாடல் தர முடியும் என்று நிரூபித்தார் டி ராஜேந்தர்.
கால்வலிக்க காத்திடுவோம், கண்குளிர பார்த்திடுவோம் பொங்கலைத்தானே.
இளைஞர்களை சுண்டி இழுத்த பாடல் இது.
ஆயிரம் தான் திட்டுங்களே அப்படியே தொடச்சிடுவோம், கவலை இல்லையே.
கோவில் திருவிழாக்களில் பட்டை கிளப்பிய பாடல் இந்த பாடல்.
நீங்க கல்லூரி பொண்ணுங்கள இல்ல கஸ்தூரி மானுங்கள.
இந்த பாடலோட மிகப்பெரிய பிளஸ் பாயிண்ட்டே ஆனந்த் பாபுவோட டான்ஸும் மலேசியா வாசுதேவன் அவருடைய வாய்ஸும் தான்.
கால்வலிக்க காத்திடுவோம், கண்குளிர பார்த்திடுவோம் பொங்கலைத்தானே. ஆயிரம்
ராஜேந்தர் வந்து தன்னுடைய படங்கள்ல ரெண்டு விஷயத்துக்கு முக்கியத்துவம் தருவார். ஒன்று வந்து அந்த ஒன்பது எழுத்து டைட்டில், இன்னொன்று பிரம்மாண்டமான செட்டிங்ஸ்.
பகலென்றும் இரவென்றும் பூமியிலே நடமாடும் நீ பௌர்ணமி.
ராஜேந்தர் எந்த பாட்டுக்கு என்ன மாதிரி செட்டிங்ஸ் போட்டிருப்பாருன்னு பார்க்கறதுக்குன்னு ஒரு தனி கூட்டம் படம் பார்க்க வரும்.
ஓடையிலே, ஏய் செவ்வந்தி ஆடையிலே, ஏய் நீ
எஸ்பிபி மற்றும் பி எஸ் சசிரேகா இந்த பாடலை பாடியிருப்பார்கள்.
என்றும் இரவென்றும் பூமியிலே நடமாடும் நீ பௌர்ணமி.
இந்த பாடலும் டிஆரின் செட்டிங்ஸுக்கு புகழ்பெற்ற ஒரு பாடல்தான்.
தஞ்சாவூர் மேளம் தாலி கட்டும் நேரம் கேட்பதற்கு தானே
தங்கையின் கல்யாணம் நிச்சயமானதை தொடர்ந்து ஒரு அண்ணனின் மனநிலையில் உருவான ஒரு பாடல்.
பாடுபட்டேன் நானும் தங்கச்சிக்கு கல்யாணமாம்
இந்த பாடலை எஸ்பிபி பாடியிருப்பார்.
தெருவெங்குமே கொண்டாட்டமா ஏ தங்கச்சிக்கு.
டி ராஜேந்தர் இசையில் இது ஒரு சூப்பர் ஹிட் பாடல்.
தஞ்சாவூர் மேளம் தாலி கட்டும் நேரம் கேட்பதற்கு
தங்கைக்கோர் கீதம் படத்தில் இடம்பெற்ற இன்னொரு பாடல் இது ராத்திரி நேரம் என் தூக்கத்தை காணோம்.
திருநேரம் அம்மம்மா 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 அம்மம்மா
எஸ்பிபி இந்த பாடலை பாடியிருப்பார்.
தூக்கத்தை காணும் அம்மம்மா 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 அம்மம்மா.
எஸ்பிபியோடு இணைந்து பாடியவர் பி எஸ் சசிரேகா.
ஆ, என்னங்க ம், என்னங்க ஆ, தள்ளுங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டின் சூப்பர் ஹிட் பாடல்களில் இந்த பாடலும் ஒன்று.
திருநேரம் அம்மம்மா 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 அம்மம்மா. என்
ராஜேந்தர் சார் வந்து தன்னோட படங்கள்ல வந்து ஃபைட் சீன்ல வசனம் பேசி பேசி வில்லன்களை அடிப்பார். இதுல ஒரு வசனம் வரும், வாடா எம்மச்சி வாழக்கா பஜ்ஜின்னு. அந்த வசனம் வந்து ரொம்ப ஃபேமஸ். கவன் படத்துல பார்த்தீங்கன்னா அந்த சீன் அப்படியே பயன்படுத்தியிருப்பாங்க. அதே போல மாஸ்டர் படத்துலையும் இந்த வசனத்தை பேசி தான் விஜய் ஃபைட் பண்ணுவார். தங்கைக்கோர் கீதம் படத்துல டி ராஜேந்தர் சொந்த குரல்ல ஒரு பாடல் பாடியிருப்பார். தட்டி பார்த்தேன் கொட்டாங்கச்சி தாளம் வந்தது பாட்டை வச்சு.
தட்டி பார்த்தேன் கொட்டாங்கச்சி, தாளம் வந்தது பாட்டை வச்சி.
இதற்கு முந்தைய படங்கள்லாம் கூட டிஆர் வந்து சொந்த குரல்ல பாடியிருப்பார். ஆனால் இந்த படத்தில் தான் முதல் தடவையாக பின்னணி அப்படின்னு தனியாக போட்டு டிஆர் அப்படின்னு போடுவாங்க.
தூக்கி வளர்த்த அன்பு தங்கச்சி,
தங்கையால் ரணமான ஒரு அண்ணனின் மனம் பாடும் பாடல் இது.
தூக்கி எறிஞ்சா கண்ணு குளமாச்சி.
கவிஞர் டிஆர், இசையமைப்பாளர் டிஆர், பாடகர் டிஆர் மூவரும் இணைந்து கொடுத்த ஒரு சூப்பர் ஹிட் பாடல் இது.
தேனாக நினைச்சித்தான் ஒன்ன வளர்த்தே, நீயும் தேளாக கொட்டி விட நானும் துடி.
இலங்கை வானொலியில் அடிக்கடி ஒலித்த ஒரு பாடல்.
தட்டி பார்த்தேன் கொத்தாங்கச்சி, தாளம் வந்தது பாட்டை வச்சி.
தெருவில் பாட்டு பாடி பிச்சை எடுத்து அண்ணன் தங்கையை வளர்க்குறாரு. அதுக்கு ராஜேந்திர எவ்வளோ அழகாக எழுதி.
இந்த பதிவில் ராஜேந்தர் அவர்கள் இசையில் வெளிவந்த தங்கைக்கோர் கீதம் படத்திலிருந்து பாடல்களை பார்த்தோம். இதன் தொடர்ச்சி நாளைய பதிவில். நன்றி, வணக்கம்.